வணக்கம் தினா அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் நந்தினிகா. ஃபர்ஸ்ட் கமெண்ட் வாங்க மக்களே, சொல்லு வணக்கம். ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஆமாம் நந்தினிகா, கூப்பிட்டேன், நீங்கள் பிஸியாக இருந்திருப்பீங்களாட்டிருக்கு, எடுக்கலை, சரின்னு விட்டுட்டேன். உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க, என்னாச்சு? யாருக்கு உடம்பு சரியில்லை? ஹாய் வணக்கம், வாங்க. மூணு பேருக்கு தான். யார் யாருக்கு? உங்களுக்குமா இல்லை அண்ணாக்கு, பாப்பாக்கு, தம்பிக்கா? போட்டோ தான் இருக்கு. இந்தா பக்கத்தில் நான் ஓரமாக இருக்கேன் பாருங்க. எனக்கு, பாப்பாக்கு, தம்பிக்கு. ஓகே ஓகேக்கா. ஹாஸ்பிட்டல் போனீங்களா? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தீங்களா? நடுவில் கொஞ்சம் வாங்க. இது உங்களுக்கு ஃபுல்லாக வந்து நம்ம பிளர் அடிக்கும்ண்ணா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ செட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக வந்து பிளர் அடிக்க ஆரம்பிச்சிடும். நான் வந்து உள்ளே வந்தேன் அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக பிளர் அடிக்கும், அதனால் அப்படி செட் பண்ணி வச்சுருக்கேன். வணக்கம்.
டேப்லெட் போட்டு காலையில் இருந்து தூக்கம். ஓகே ஓகே, பரவாயில்லையாக்கா இப்போ? பிரியாமணி லைவ் வாங்க. பிரியாமணியில தான் வந்தேன், அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு, அதனால கட் பண்ணிட்டேன் தினாண்ணா. எனக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஓகே ஓகே நந்தினிக்கா. பாப்பா தம்பிக்கு தம்பிக்கு நான் வலிக்குது, காலையில தான் போகணும் ஹாஸ்பிட்டல்.
செல்லுங்க.
ஏன்க்கா இப்பயே கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல ஹாஸ்பிட்டலுக்கு?
அந்த செல்ல ஓட்டிருக்கியா?
ஆமாம், இந்த இதில் போட்டிருக்கேன், MPS Family போட்டிருக்கேன்.
யாருமா?
ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். காலையிலே கூட்டிகிட்டு போயிருக்கலாம். மாப்பிள்ளை தங்கச்சி இரவு வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சுண்ணா. ஹாய் வணக்கம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து வச்சிருக்கிறது வந்து அது இருங்க எடுத்து விட்றேன். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பாருங்கள், பிளர் அடிக்குதுன்னு சொன்னீங்கன்னா லைவை கட் பண்ணிடுவேன். பாப்பா சவுண்டை கம்மி பண்ணி ஏன்?
கதவை சாத்தி விடுவாப்பா.
மட்டன் சுக்கா நல்லா இருந்துச்சு. Okay, thank you so much, ரொம்ப நன்றி. அவனுக்கு தான் காலையில் போகணும். ஓகே ஓகேக்கா. ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல்? நான் உங்கள் லைவுக்கு புதுசாக வந்திருக்கே, வாங்க. Welcome to Priya Munesh channel. விஜயலக்ஷ்மியா? விஜய் விஜயலக்ஷ்மி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஃபுல் பிரைட்னஸ் வச்சா நல்லா பிளர் அடிக்கிறது, எனக்கு கண்ணு இதாகுது. என்ன தங்கச்சி இப்போ ரொம்ப லைவ் வரல? ஆமாண்ணா, இப்போல்லாம் லைவே வர்றதில்லண்ணா. சரி, இப்போ தான் என் பிரியா முனியில் கொஞ்ச நேரம் போட்டேன், சரி இதில் வரலாம் அப்படின்ட்டு வந்தேன். நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். நான் மதுரை, என் பேர் Viji. Okay okay Viji sister, thank you Viji sister. நாங்கள் திருப்பூர். சண்டே ஸ்பெஷல் லைவ். ஆமாம், இருபது பேர் இருக்கீங்க, பட் ஆனால் லைக் இல்லை ஏன்? நான் லைக் போட்டேன் sister. Thank you thank you Viji sister.
நீ லைவ் போட்டால் நீ மட்டும்தான் பார்க்க முடியுமா? புரியலை. ஏப்பா முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் தமிழ் எழுதுங்க. அந்த இது தூக்கி உள்ளே வச்சிட்டிங்களா? டப்பாவில் போட்டு உள்ளே வைக்கணும்னு சொன்னேன்,
ம். எது?
கட் பண்ணி வச்சது.
இல்லை இல்லை, அதை கழுவிட்டு கழுவிட்டு.
ஹாய் சிஸ்டர். ஹாய்ங்க சிஸ்டர். உங்களுக்கு எத்தனை பசங்க? எனக்கு ஒரே பாப்பாங்க. ஒரு பாப்பா இப்போ செகண்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். ஹாய் அண்ணி. ஆமாங்க, கேமரா கிளியர் இல்லை தான். புஷ்பலதா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சும்மா ஒரு அரை மணி நேரம் இதில் லைவ் போடலாம் அப்படின்னு வந்தேன். பிரியாமணியில் கொஞ்சம் நேரம் போட்டிருந்தேன். சரி இதில் அரை மணி நேரம் போடலாம் அப்படின்னு வந்தேன். இதில் லைவ் வந்து கொஞ்சம் கிளியர் இருக்காது. புஷ்பாவா? வாங்க வாங்க வாங்க. ஹாய் பிரியா. அண்ணா எப்படி இருக்காங்க? அண்ணா நல்லா இருக்காங்க சிஸ்டர். உங்களோட லவ் மேரேஜ்? ஆமாங்க. புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வணக்கம் வணக்கம் சிஸ்டர். உங்கள் லவ் மேரேஜா? ஆமாங்க. லைவ் கிளியர் இல்லைங்க. லைவ் கிளியர் வராதுங்க. நான் எம்பிஎஸ் ஃபேமிலியில் இருக்கேன். அவன் என்ன ஃபோட்டோ வச்சுட்டு நான் வேணா மறைஞ்சிட்றேன். அப்படியே அப்படித்தான் பண்ணேன். கிளியர் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னாங்க, அதனால் வந்துட்டேன்.
அழகான இரவு வணக்கம் பிரியா தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? நாங்கள் எப்படி போகுது நம்ம சேனல்லாம்? சேனல்லாம் சூப்பராக போகுதுங்கண்ணா. நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நைட்டு சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா தோசை. தோசை சாப்பிட்டோம். இப்போ தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு அப்படியே உட்காந்துருக்கோம். வீடியோவில் பார்த்த மாதிரி எப்போவுமே போடாமல் இருங்க சிஸ்டர். எப்போவுமே சண்டைலாம் போட மாட்டேங்க. அக்கா பாப்பா என்ன பண்ணுறாங்க? பாப்பா சாப்பிட்டு அரண்மனை தானம்மா? அரண்மனை அரண்மனை பார்த்துட்டு இருக்காங்க. அரண்மனையா? ஆமாம், அரண்மனை தான். சன் டிவியில் ஓடிட்டுருக்குல்ல, அது பார்க்குறாங்க. டிவி பார்க்குறாங்க பாப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓ,
ம்
பாய்னா பாய்னா கீழ் வைக்கிற, பேபினா மேல் வைதா. சரி, பாய்னா குளிர்தா உனக்கு? ரொம்ப குளிர்ற மாதிரி இருக்கா?
ம்ஹும்.
இல்லை ஹாட்டாக இருக்கா?
எனக்கு எப் ரெண்டும் கெட்டானா இருக்கு.
Clear skin.
Priya Muni channel live எப்போ வருவீங்க அக்கா? பிரியா முனி சேனல் இப்போதாங்க கொஞ்ச நேரம் லைவ் போட்டு வந்தேன் அக்கா. புரியலைங்க என்னது? ஹாய் பிரியா அக்கா, எப்படி இருக்கீங்க? உங்கள் தினை அக்கா மாதிரி இருக்கீங்க. அவங்கள பார்த்தா நீங்கள் எங்கள் அக்கா மாதிரி இருக்கீங்க அக்கா. இப்போ இல்லை. ஹாய் ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? Thank you so much. Tenth like done தங்கை, வாழ்க வளமுடன். வீடியோ கிளியராக தான் இருக்குது, பரவாயில்லை தங்கச்சி. ஓகே அண்ணா. லைவ் நல்லா இல்லைக்கா. தெரியும் முருகன், நான் எம்பிஎஸ் ஃபேமிலியில் இருக்கேன். அது நல்லா இல்லைன்னு நம்மளுக்கே தெரியும்.
ஏன் அழகா இருக்கு.
அட நான் அதுதான் சொன்னேன், மீஷோவில் வந்து பாருங்க, ஆர்டர் பண்ணுங்கங்கிறேன். நார்மல் மெஹந்தியும் போட்டுக்கலாமா? நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ பத்து நாள் கழிச்சு வந்தாலும் பரவாயில்ல, நம்ம சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம் போட்டு. நல்லா இருக்குது அப்படின்னா அதே போட்டுக்கலாம்.
சிஸ்டர் ஃபேஸுக்கு என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க சொல்லுங்கள் ப்ளீஸ். பத்து ரூபா பாண்ட்ஸ் ஒயிட் பியூட்டிங்க. எம்பிஎஸ் சொல்லுங்கள். சக்திவேல் அண்ணாவா? ஆமாம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சக்திவேல் அண்ணா? முப்பத்தி மூணு பேர் இருக்கீங்க. லைக் போடலாம். புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். வீடியோஸ்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஹாய் அக்கா. ஹாய் சந்தோஷா. சில்வர் ஜுவல்லரி வேறு அதாவது கேட்டேன். சில்வர் ஜுவல்லரி வேறு ஏதாவது பெருசாக புரியலைங்க. கொஞ்சம் தமிழ் எழுதுங்களேன், நான் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். தங்கையின் voice cute, thank you. Get ready with மீயா? கண்டிப்பாங்க. நான் எங்கேயாச்சும் கிளம்புனேன்னா கண்டிப்பாக போடுறேங்க. நம்ம ஒரு பக்கம் கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக கிளம்புவோமா, அதனால் கெட் ரெடி வித் மீ வந்து எடுக்க முடியாமல் இருக்குது. நம்ம ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்புறோம் அப்படின்னா அது தெரியாது. கண்டிப்பாக நான் போடுறேன். ஆமாம் நண்பர்களே, அவர்களுக்கு ஒரு லைக் பண்ணலாமே. நல்லா கொசு நல்லா இருக்குமா, எல்லா பக்கம் பூந்துக்கிடுச்சு. ஆ ரெண்டு நிமிஷம் கூட இல்லை, அங்கே வேறு அப்படியே சுற்றுது, ஆடு மாடாட்டு மேயுது. ஓகேங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக நான் போடுறேன். ஹாய் யுவராணி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிரியா சாப்பிட்டியா? நீ லைவ் போடுறதே தெரியலை. நான் லைவே போடுறதில்ல சிஸ்டர். ஜோதி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னம்மா ஓடிட்டுருக்கு?
உடம்பு.
இந்த மியூசிக் எல்லாம் வருது இதில்? மியூசிக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, வேற ஏதாவது மாற்றி விட்டாளா?
ம்.
ஐயப்பா முருகா.
ஹாய் வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? முடிஞ்ச அளவுக்கு தமிழ் எழுதுங்க. வேலையெல்லாம் முடிஞ்சு ஜோதி சிஸ்டர், அப்படியே உட்காந்தாச்சு. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்க. என்ன சாப்பிட்டீங்க? தோசை சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? பிரியா டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன். Okay okay Jothi sister. Hi வணக்கம். ஹாய் சிஸ்டர். ஹாய் வணக்கம். வாங்க. புதுசாக யாராவது லைவ் வந்திருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். நீங்களும் தோசை சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகே ஓகேங்க. எல்லார் வீட்லேயும் இந்த தோசை தான். தோசை இல்லாட்டினா இட்லி, சப்பாத்தி, பூரி. இதை விட்டால் எங்களுக்கும் ஒன்றும் தெரியாது.
பிரியா சூப்பரான ரசம் வீடியோ போடு பிரியா. ரசம் வீடியோ ஆல்ரெடி போட்டாச்சு சிஸ்டர். வேறு ஏதாச்சும் ரெசிபி சொல்லுங்கள், போடலாம். ஹாய் அக்கா. ஹாய்ங்க, வணக்கம். லைக் போடாமல் இருந்தீங்கன்னா லைக் போட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாய் பிரியா. ஹாய், வணக்கம். மைதிலி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பிரியா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன உங்கள் ஃபேஸ் தெரியல, ஃபோட்டோ தான் தெரியுது. ஆமாம் மைதிலி சிஸ்டர், இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளர் அடிக்கும். அதனால வந்து ஃபோட்டோ வந்து செட் பண்ணிவிட்டு நான் அப்படியே பேசிகிட்டு இருக்கேன். புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நீங்கள் ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க. Thank you, thank you so much. Like பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கிங்க.
சரி ஓகேங்க, லைவ் இதோட முடிச்சுக்கலாம். நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எம்பிஎஸ் ஃபேமிலிலே லைவ் வரும். போங்க பிரியா, உங்களை பார்க்கணும்னு பார்க்கணும் வந்தேன், நீங்கள் தெரில. நான் இப்போ தான் சிஸ்டர் பிரியாமுனி சேனலில் அரை மணி நேரம் லைவ்ல தான் இருந்தேன். மைதிலி சிஸ்டர் நீங்கள் தான் வரல, நிறைய பேர் வரல. பிரியாமுனி சேனலில் அரை மணி நேரம் லைவ் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எம்பிஎஸ் ஃபேமிலிக்கு சேனல் வந்தேன். இப்போவுமே இப்போ தான் நான் ஃபோட்டோ செட் பண்ணி விட்டேன். சரி ஓகேங்க, பாய் டாட்டா. புதுசாக யாராவது லைவ்ல வந்திருந்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிரியா முனி சேனல் அப்படிங்கிற இன்னொரு சேனல் இருக்குது, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் டாட்டா.
ஆஃப் பண்ணிட்டியா?
முடிஞ்சா?
கீழே கீழே படு அப்பா, மேலே படு அப்பா. சாப்பிட்ருக்கேன்.
பாய்ங்க, பாய் பாய். நாளைக்கு பார்க்கலாம்.
சாப்பிட்டேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மியூட்டில் போட்டுட்டு அப்படியே ஒரு ஒன் ஹவர் விட்டுறலாம் அப்படின்னு இருக்கேன் நான் லைவை. ஓகேங்களா? நான் பார்க்கல Priya. Okay okay sister, okay. சரி okay Priya, bye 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 sister. நாளைக்கு பார்க்கலாம் லைவ்ல.